ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து வாழ்வதற்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆசை. இப்போ ரொம்ப காலங்கள் வந்து ரொம்ப ஆண்டுகள் வந்து நம்ம வந்து வாழணும் அப்படி என்று. இது வந்து திருமூலர் வந்து ஒரு பாடல் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பாடல் என்னவென்றால் பார்ப்போம். ஏற்றி இறக்கி இருகாலம் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறையதுவாமே அப்படி என்று. இதனுடைய விளக்கம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினம் தினம் ஒவ்வொரு கணம் இந்த இந்த கணம் முதல் நம் சுவாசம் ஆனது இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. நாம் வந்து ஏற்றி இறக்கி கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த சுவாசத்தை எத்தனை ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கின்றோம் அப்படி என்ற கணக்கறிவாளர்களை கணக்கு பண்ணி வந்து அந்த சுவாசத்தை இயக்குபவர்கள் யாரும் இல்லை. அதை கணக்கு பண்ணி அந்த பயிற்சி பண்ணி அந்த அந்த கணக்கு பண்ணி அந்த சுவாசத்தை இயக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்படி என்றால் கூற்றை உதைக்கும் குறை எதுவாமை என்றால், கூற்று என்றால் யமன். யமனையே யமன் நம்ம கிட்ட வந்தால் அவனை உதைக்கக்கூடிய வல்லமை என்பது நமக்கு இருக்கும். அதாவது வந்து நம்மளுடைய ஆயுட்காலம் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லியிருப்பார். இப்போ வந்து அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் வந்து ஆயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டு அப்படின்னு பல ஆயிரம் ஆண்டுகள் இருந்து பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த சித்தர் பெருமக்கள்லாம் இருக்காங்க. ஆஹ் இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ இவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா வந்து சுவாசம் அவர்கள்லாம் ஒரு நிமிடத்திற்கு ஒரு நிமி ஒரு நிமிடத்திற்கு ஒரு முறை அல்லது வந்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறை சுவாசித்தவர்கள்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம சராசரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து முறை சுவாசிக்கின்றோம். அதனால் நம் ஆயுட்காலம் என்பது குறைந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ ஒரு ஆமையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆமையெல்லாம் ஒரு நிமிடத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை சுவாசிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரம் ஆண்டு வாழ்ந்த ஆமைகள்லாம் இருக்குது. நன்றாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் சுவாசம் இறைவன் நம்ம எல்லா ஜீவராசிகளும் எல்லாத்தையும் படைத்திருக்கின்றார். எல்லாம் இந்த படைக்கும் பொழுது இத்தனை சுவாசம் என்று ஒரு கணக்கிட்டு தான் வந்து இறைவன் என்பது படைத்திருக்கின்றார். அத்தனை சுவாசம் எப்போது முடிகிறதோ அப்போது அவனுடைய மரணம் என்பது ஏற்பட்டு ஏற்பட்டு விடுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நம்முடைய சுவாசத்தை எப்படி குறைத்துக் கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு பயிற்சி வழிமுறைகள் செய்து குறைத்துக் கொள்ளலாம். ஒரு சராசரியா வந்து ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சுவாசிக்கின்றான் என்றானால் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கின்றான். இதை வந்து குறிப்பிட்டதான் வந்து வடலூர் வள்ளல் பெருமானுடைய ஞான சபை சுற்றி வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு அந்த சங்கிலிகள் கொண்ட அந்த கொக்கிகள் கொண்ட சங்கிலிகள் வந்து சுத்தி போட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறதற்கான அதை தான் வந்து வெளியில் வந்து வள்ளல் பெருமான சத்தியஞான சபையை சுற்றி வந்து க- சங்கிலி போட்டிருப்பாங்க. நல்லா தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் ஆயுட்காலம் நீட்டிக்க வேண்டும் என்றால் நாம் நம்மளுடைய சுவாசத்தை கவனிக்க வேண்டும். அதை வந்து சரியாக அந்த சுவாசம் எப்படி இயங்குது என்று பார்த்து அதை நம் வசப்படுத்தி நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்முடைய ஆயுட்காலம் என்பது நீட்டிக்கும். ஓம் நம சிவாய நம.